வணக்கம். சோதிட சாஸ்திரத்தில் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். கேந்திரஸ்தானம், கோணஸ்தானம், அதில் இருக்க கிரகங்கள் நன்மை செய்யவும் பேசியிருக்கிறோம். அதாவது கோண அதிபதிகள் அது எந்த கிரகமாக இருந்தாலும், அதாவது 1, 5, 9 வீட்டுக்கு அதிபதிகள் எந்த கிரகமாக இருந்தாலும் அவர் நன்மை தான் செய்வார். கேந்திர அதிபதி 1, 4, 7, 10 அந்த வீட்டுக்குடைய அதிபதிகள் நல்ல செய்கிற கிரகங்கள், அதாவது புண்ணிய கிரகங்களாக இருந்தால் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் சொல்லியிருக்கோம். மற்ற புதனே பாதிக்கப்பட்டிருந்தால் அவர் கெடுதியும் செய்வார். ராகு, கேது, சனி பகவான், செவ்வாய், சூரியன்லாம் கெடுதல் செய்கிற, அதாவது பாப கிரகங்கள் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஸோ இந்த பாப கிரகங்கள் கேந்திராதிபத்தியத்தில் இருந்த கேந்திர அதிபதியாக இருந்தால் 1, 4, 7, 10 அதிபதியாக இருந்தால் ரொம்ப நன்மை செய்வாங்க. புண்ணிய கிரகங்கள் கேந்திரனா ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், கேந்திராதிபத்திய தோஷம்னு சொல்லி, தோஷம்னு. புண்ணிய கிரகங்கள் கேந்திரத்துக்கு அதிபதியாக இருந்தால் அது தோஷம். சரி, இது நன்மை செய்கிற எந்தெந்த கிரகங்கள் நன்மை செய்யணும்? ஏன்னா ஜாதகத்துடைய பலங்களை பார்க்குறதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆட்சி உச்சமும் பார்த்துட்டோம். உச்ச வீட்டில் இருக்கிறது நன்மை செய்யும். அது நன்மை செய்யக்கூடிய கிரகம் உச்ச வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நன்மை செய்யும். நன்மை செய்யக்கூடாதுன்னா கெடுதல் பலன், நன்மை பலனில் கூட கெடுதல் பலன் கம்மியாக இருக்கும்னு சொல்லலாம். ரொம்ப அதிகமாக கெடுதல் இல்லாமல் ஒரு பெருந்தன்மையாக விட்டு போகிறாருன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆட்சி வீடும் அதே தான். நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் ஆட்சி வீடாக இருக்கிறவங்க ஆதிபத்தியம், அதாவது ஏற்கனவே நம்ம எல்லாம் பேசிட்டோம், கேந்திரம், கோணம், பணபரம் அப்படி எல்லாம் பேசியிருக்கிறோம். துஸ்தானத்து அதிபதிகள் கெடுதல் செய்வாங்க, 6, 8, 12. அதை தவிர்த்து மற்றது அதனுடைய மற்ற அம்சங்களையும் பார்த்து நம்ம சொல்லணும். நட்பு வீடுகளும் நன்மை தான் செய்யும். ஆட்சி வீடு அளவுக்கு இல்லைனாலும் அதுக்கு விட கம்மியான. இது எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்ம நம்ம சொந்த வீட்டில் இருந்தால் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அந்த மாதிரி வச்சுக்கிடுவோம். அதே மாதிரி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வீட்டில் போய் கொஞ்ச நாள் தங்கும்போது மகிழ்ச்சியாக தான் இருப்போம். ஆனால் சூழ்நிலை சரியில்லாமல் விரோதிகளோடு போய் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? அப்படி தான் கிரகங்களுக்கும். ஸோ எதிரி வீடாக இருந்தால் அந்த கிரகம் அந்த வீட்டில் நட்பு இல்லாத வீடு, பகை வீடு. இப்போ நம்மளை பகையாளி வீட்டில் போய் நம்மளை இருக்க சொன்னாங்கன்னா நம்மளால் இருக்க முடியாது. அது மாதிரி தான் கிரகங்கள் பகை வீட்டில் இருந்தாங்கன்னா நன்மை செய்யாது, கெடுதல் தான் செய்யும். ஸோ தன் வீட்டில் இருக்கிற பலமாக செய்யும். உச்சம்னா பெரிய லெவலில் மேல் லெவலில் இருக்கிறாங்க, அதனால் ரொம்ப நன்மை செய்யும். தன் வீடு ஆட்சி, அதுவும் நன்மை செய்யும். நண்பர்கள் வீட்டிலையும் நட்பு வீடாக இருந்தாலும் நன்மை செய்யும். பகை வீடு நன்மை செய்யும். அதுக்கு உதாரணம் என்னென்னா, நம்ம சொந்த வீடு நாமே கட்டின வீடுனா ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம். நம்ம சொந்த வீடு வந்தது நமக்கு அப்படின்னு வச்சாலும் அதுவும் சந்தோஷமாக தான் இருப்போம். நண்பர்களோடு இருக்க வேண்டியிருக்க, நண்பர் வீட்டில் போய் தங்குறோம்னாலும் சந்தோஷமாக தான் இருந்தேன். நண்பர்னால் சந்தோஷம் இருந்தால் தான் நண்பர், இல்லைன்னா நண்பர் கிடையாது. இருக்கிற சூழ்நிலை நமக்கு we will feel comfortable, இருக்கிறது சந்தோஷமாக தான் இருப்போம்.
ஒரு பகையாளி வீட்டில் போய் நம்மளை இருக்க வைக்கிறாங்கன்னா எப்படா அங்கேருந்து போவோங்கிற எண்ணம் வர்ற மாதிரி இருக்கும். இது அப்படி எடுத்துக்காமல் பகை வீட்டில் இருக்க கிரகம் நன்மை செய்யாது. அந்த அடிப்படையில் எந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகத்துக்கு நட்பு பகைங்கிறத இப்போ பார்ப்போம். சூரியனுக்கு நட்பு வந்து சந்திரன், செவ்வாய், வியாழன், அதாவது புதன், சாரி சந்திரன், செவ்வாய், குரு பகவான், வியாழன்னா குரு பகவான். சமன் நடுநிலை, அதாவது பகையும் கிடையாது நட்பும் கிடையாது வந்து புதன் பகவான். புதன் எதிரி, சூரியனுக்கு 1ஆம் நம்பர் எதிரி வந்து சனி பகவான் தான். ஆக்சுவலி சூரியனுடைய குழந்தை தான் வந்து புள்ளா தான் சனி பகவான் சொல்லுவாங்க. ஆனால் நம்பர் 1 எதிரி. ஏன்னா அப்பா மேலே அவர் பயங்கர கோபத்தில் இருக்கிறவர். அது காரணம் என்னென்னா, சூரியனுடைய முதல் மனைவி வந்து சாயா கிடையாது, அது சனி பகவானுடைய அம்மா கிடையாது. அதனால் அந்த கோபத்தை வந்து அவர் காட்டுவாருங்க மாதிரி சொல்லுவாங்க. அதனால் ஆச்சரியம் என்னென்னா, சூரியனுக்கு சனி பகவான் எதிரி, ஆனால் சனி பகவானுக்கு சூரிய பகவான் அந்தளவு எதிரி கிடையாது. அது சொல்லுவோம், அது வரையில் சொல்லுவோம். இப்போ வந்து ஸோ முதல் எதிரி சூரிய பகவானுக்கு பயங்கரமான எதிரி வந்து சனி பகவானும் சுக்கிரனும். சுக்கிரனும் மெர்க்குரியும் கூடயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் பக்கத்தில் தான் வர, அதை பற்றியும் பேசுவோம். அவங்க வந்து பகை, சுக்கிரனும் சூரியனும். இப்போது சந்திரனுக்கு பொதுவாக சந்திரனுக்கு பகை வீடுன்னு யாருமே கிடையாது. அவர் சந்திரன் யாரையுமே பகையாக நினைக்கிறதில்ல, பகை வீடுன்னு யாரும் கிடையாது. நட்பு வந்து யாருன்னு சொன்னீங்கன்னா சூரிய பகவானும் குரு பகவான், அப்புறம் மற்ற எல்லாம் வந்து சமன் தான் எழுதுறான். செவ்வாய் வந்து நட்பு, மெர்க்குரியும் நட்புன்னு சொல்கிற காரணம் சமன்னு சொல்லலாம், வீனஸ் சமன், எல்லாம் பகை யாரும் கிடையாது. ஈவன் சனி பகவானையுமே அவர் பகையாக எடுக்கிறதில்ல, சமமாக தான் எடுத்துக்கிறாரு. செவ்வாய்க்கு நட்பு வந்து சூரியன், சந்திரன், குரு. செவ்வாய்க்கு சமம், பகையும் கிடையாது, இது ஒரே லெவல்னு வச்சுக்கிட்டோமே இருக்கு, மிக்ஸ்டுன்னு எடுத்துக்கலாம். வீனஸ்னால் சுக்கிர பகவான், செவ்வாய்க்கு சமன் அவர். சனி பகவானும் சமன் தான், பகை கிடையாது. ஆனால் செவ்வாய்க்கு பகை வந்து புதன், மெர்க்குரி. அதே மாதிரி புதனுக்கு நட்பு வந்து சுக்கிரனும் சூரியனும். சூரியனுக்கு நேரடியாக நட்பு கிடையாது, பட் புதனுக்கு அவர் நட்பு. சமனாக வச்சுக்கிட்டால் செவ்வாய், சனி பகவான். சனி பகவானை நட்புக்கும் சொல்லலாம் ஓரளவுக்கு. ஆனால் குரு சந்திரனை அவர் பகையாக பார்க்குறாரு. குரு பகவானுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்பு. சனி பகவான் வந்து சமன், ஒரே லெவல், அதாவது பகையும் கிடையாது நட்பும் கிடையாது மாதிரி வச்சுக்கிடுவோமே. ஆனால் குரு பகவானுக்கு பகை வந்து சுக்கிரனும் புதனும். சரி, இப்போது சுக்கிர பகவானுக்கு நல்ல நட்புன்னா சனி பகவான், அதுக்கப்புறம் புதன் பகவான் நட்பு தான். சமன் எடுத்துக்கிட்டால் அவர் குருவை வந்து பகையாக எடுக்கிறதுல கூட சமனாக எடுக்கிறாரு. செவ்வாயும் வந்து சமன். ஆனால் சுக்கிரனுக்கு பகை வந்து சூரியனும் சந்திரனும் தான். சனி பகவானுக்கு நட்பு சுக்கிரனும் புதனும். சமன் வந்து குரு பகவான். பகை சூரிய சந்திரன் கடுமையான பகை. செவ்வாய் வந்து சந்திரன் அவரை பகையாக பார்த்தா கூட செவ்வாய் அவரை வந்து சமனாக தான் பார்க்குறாரு. அந்த மாதிரி சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். பெரிய லெவல் பகையை நல்லா கவனமாக பார்க்கணும். ஏன்னா பகை வந்து பகைவர் வீட்டில் இருக்கையில் அவர் கெடுதல் தான் செய்வாங்க, நன்மை கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு இது. இது நிரந்தர நட்பு பகை அமைப்பு. அப்படின்னா என்ன? இயல்பாகவே சூரியனுக்கு பகைனா எது, நட்புனா எதுன்னு அப்படின்னு நம்ம இப்போ சொன்ன மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். சந்திரனுக்கு வந்து நட்புனா சுக்கிரன், புதன் அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் பகைன்னு சொல்லும்போது சூரிய சந்திரன் கட்டாயம் பகை. இதுவே தற்காலிக டெம்போரல் ஃப்ரெண்ட்ஷிப். அது வந்து என்னென்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் இப்போ லக்னத்தை ஒரு கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த கிரகத்துக்கு முன்னும் பின்னும் இருக்கிற எந்த கிரகமும் பகையாக எடுக்க மாட்டாங்க. எப்படின்னா ஒரு கிரகத்துக்கு அடுத்த வீடு, அதுக்கு அடுத்த வீடு, மூணாவது வீடு, எந்த வீட்டில் இருந்தாலும் சரி. இப்போ சனி பகவான் வந்து துலாமில் இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். அவருக்கு பகையாக நினைக்கிற சூரியன் வந்து, ஏன்னா பகை பயங்கரமான பகை, சூரியன் வந்து விருச்சிகத்தில் இருந்தால் அது தற்காலிக பலம். அதாவது அங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால பலம். அப்போது பலத்தை பார்க்குறதுக்கு ரெண்டையும் பார்க்க வேண்டியிருக்கு. நிரந்தர நட்பு, தற்காலிக நட்பு. ரெண்டு நட்பாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பிரமாதமான நட்பு. அப்படின்னா என்ன? சனி பகவான் இருக்கிற வீட்டு பக்கத்து வீட்டில் அவருடைய நட்பு கிரகம் வீனஸ், அதாவது சுக்கிரன் அல்லது மெர்க்குரி இருந்தாங்கன்னா அது ரொம்ப நன்மை செய்யும். ஏன்னா நட்புல டபுள் ஆகி போச்சு. இயல்பாகவே ரெண்டு பேரும் நட்பு, இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிறனால பயங்கர நட்பாகிட்டாங்கன்னு அர்த்தம். அது பக்கத்து வீடு எந்த அளவுக்கு 3 வீடு வரைக்கும். சனி பகவான் இருக்கிற முன்னாடி எந்த கிரகத்துக்கு அது சனி பகவான் உதாரணம் சொன்னேன். சனி பகவான் துலாவில் இருக்காருன்னா அவருக்கு பக்கத்தில் இருக்கிற விருச்சிகம், தனுர், மகரம் இந்த 3 வீட்டில் இருக்கிறவங்களும் பின்னாடி துலாத்துக்கு பின்னாடி வந்து கன்னி, சிம்மம், கடகம். ஸோ முன்னும் பின்னும் 3 3 வீடுகள்.
இருக்கிறவங்க பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு அர்த்தம். அவங்க தற்காலிக நட்பு, பக்கத்தில் இருக்கிறதுனால நட்பு. ஸோ இயல்பாகவும் நட்பு, பக்கத்தில் இருக்கிற நட்புன்னு நட்பும் சேர்ந்து மிக மிக அருமையான நட்பு. சரி, இப்போ ஒரு பகை கிரகம் இந்த 3 பக்கத்தில் இல்லாமல் எட்டி இருக்கிறாங்கன்னா, அதாவது 4வது வீட்டுக்கு அந்த பக்கம், இங்கே பின்னாடி வந்து 12 11 அந்த மாதிரி 7 வரைக்கும் 6 7 8 நார்மல் கணக்குனா இவங்க வீட்டிலேருந்து 5 6 7 8 9 9, ஏன்னா இது 3 வந்து 12 12 10 9 வரைக்கும் இருக்கிற கிரகங்கள் வந்து தற்காலிக பகை எட்டி இருக்க, பக்கத்தில் இருக்க 3 வீடு தவிர மீதி எல்லாம் நான் பண்ணுறேன். ஸோ ஒரு பகை வீடு பக்கத்தில் இருந்தால் பகையினுடைய அளவு குறையும். ஒரு பகை வீடு, அந்த பகை கிரகம், அந்த பகையினுடைய கிரகம் பக்கத்து வீட்டில் இருந்தால், பக்கத்து வீட்லேயோ அதனோட சேர்ந்து இருந்தால் அது வந்து வேறு மாதிரி, அதை பற்றி பேசுவோம். பக்கத்து வீட்டில் இருந்தால் 2 3 4லேயும் பின்னாடி 12 11 10லேயும் இருந்தால் அது வந்து நன்மை செய்யும். அதாவது நன்மை இல்லை, தற்காலிக நட்பு, பக்கத்தில் இருக்கிறனால நட்பு. எட்டி இருந்து பகை வீடு 4ஆம் வீட்டை கடந்து எட்டி இருந்தால், இந்த சொன்ன 3 3 6 வீடத்தை கடந்து வேறு வீட்டில் இருந்தால் பகையினோட அளவு மிக அதிகமாக ஆகும். அப்போ அதனுடைய நெகட்டிவ் எஃபெக்ட், கெடுதல் எதுவும் அதிகமாக தான் இருக்கும். இது ஒரு அமைப்பு. நட்பு வீடு அதே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் 3 வீடு, முன்னும் பின்னும் 3 3 வீட்டில் இருந்தால் எந்த கிரகத்துக்கும் மிக அதிக நட்பாக இருக்கும். சரி, நட்பு வீடு எட்டி போயிடுச்சு, நட்புனுடைய லெவல் குறையும். இயல்பாக நட்பு, ஆனால் எட்டி இருக்கிறதுனால அந்த டெம்போரல் ஃப்ரெண்ட்ஷிப், தற்காலிக நட்பு இல்லாமல் போயிடுறதுனால நட்பினுடைய அளவு வந்து அதை நன்மை செய்கிற அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு அர்த்தம். இது நட்பு வீடுகளை பற்றி. இனி நம்ம பார்க்க போகிறது எந்த வீட்டுக்கு எந்த கிரகம் நன்மை செய்யும் தீமை செய்யுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.